நம்மோடு இணைந்திருப்பவர் எழுத்தாளர் தோழர் விஜயபாஸ்கர் அவர்கள். பிரதமர் modi தமிழ்நாடு வருகிறார். 2 நாட்கள் இங்கே விவேகானந்தர் பாறையில் அவர் நினைவிடத்தில் தங்கி தியானம் செய்கிறார். தேர்தல் பரப்புரை முடிந்து 30ஆம் தேதியோடு தேர்தல் பரப்புரை முடிஞ்சிருது. 1ஆம் தேதி தேர்தல், கடைசி கட்ட தேர்தல் ஜூன் 1ஆம் தேதி தொடங்குது. இவர் பரப்புரையில் ஈடுபடாமல் இங்கே தமிழ்நாட்டுக்கு வந்து தியானம் இருப்பது இது ஒரு பரப்புரையினுடைய ஒரு பகுதி என்று நாம் எடுத்துக்கொள்ளலாமா? இதே போல் எல்லாரும் செஞ்சால் தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலில் இருக்கக்கூடிய அந்த காலத்தில், அந்த தேதிகளில் பிரதமர் இது போல தியானத்தில் ஈடுபடுவது இது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தாதா, இது ஒரு பிரச்சாரமாகாதா என்ற கேள்வி இன்றைக்கு எல்லாருடைய மனதிலும் எழுந்திருக்கிறது. இதை பற்றி தங்கள் பார்வை.
பாறையில உட்கார்ந்து தியானம் பண்றது, இது ரெண்டு, எனக்கு இது சொன்னோன்னே எனக்கு ரெண்டு விஷயம் இதுல இருந்து எனக்கு ஒண்ணு நினைவு வருது. ஒண்ணு, இந்த தியானம் பண்றது தேர்தல், முதல்ல வந்து தியானம் பண்றது நிச்சயமாக ஒரு ஓட் பேங்கை, அதுவும் குறிப்பா தேர்தல் பிரச்சாரம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தியானம் பண்றதுங்கிறது ஒரு இண்டிகேஷன் தான். அது ஒரு பிரச்சனை. அது modi யை அனுமதிக்க கூடாது, விவேகானந்தர் பாறையில் தியானம் பண்ண modi யை அனுமதிக்க கூடாதுன்னு congress கட்சியுடைய தலைவர், தமிழ்நாட்டு தலைவர் செல்வ பெருந்தகை நேற்று தேர்தல் ஆணையத்துக்கு கோரிக்கை வச்சிருக்கிறாரு. அது மட்டுமின்றி எங்களையும் தியானம் செய்ய அனுமதிக்க வேண்டும். ஏன்னா இது தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம், இது பிரச்சாரம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தியானம் பண்ணா அது ஓட்டு போடுறவங்களுடைய மனதை திசை திருப்பும் அப்படிங்கிறதுனால அனுமதிக்க கூடாது, அது தேர்தல் நடத்தை விதிமுறைகளுக்கு எதிரானது என்று கூறி congress கட்சி தலைவர் செல்வ பெருந்தகை தேர்தல் ஆணையத்துல சொல்லியிருக்காரு. அதனால நிச்சயமா அது வந்து ஒரு மோட்டிவ் இருக்கு. ஆனா நான் என்ன நினைக்கிறேன்னா, அதுல ரெண்டு எண்ணங்கள் என்ன இருக்குன்னு நினைக்கிறேன். ஒண்ணு, தேர்தல் ஜூன் 4ஆம் தேதிக்கு அப்புறம் இப்படி நிரந்தரமாக தியானம் பண்ற வேலைக்கு வந்து modi போகணும் அப்படின்னு ஒரு முன் உணர்ந்துட்டாரோ, அதனால பிராக்டிஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒரு நம்ம ட்ரையல் மோடு பண்ணணும்ல, ஃபுட்பால் விளையாடணும், கிரிக்கெட் விளையாடணும்னா நெட் பிராக்டிஸ், வலைப்பயிற்சி, அது மாதிரி வலைப்பயிற்சிக்காக இங்க வாராருன்னு எனக்கு தோணுது. ஆனா சீரியஸ் நோட், கான்பிடண்டா இருந்தாங்க. தேர்தல் பிரச்சாரம் ஆரம்பிக்கும் போது, தேர்தல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ரொம்ப கான்பிடண்டா இருந்தாங்க. We will win 400 seats, 400 சீட்டுகளை வெற்றி பெறுவோம் அப்படிங்கிறதுல ரொம்ப கான்பிடண்டா இருந்தாங்க. அது ஒவ்வொரு கட்ட தேர்தல் நடக்க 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 அந்த கான்பிடன்ஸ் குறைஞ்சிக்கிட்டே போச்சு. இப்ப ஜூன் 1ஆம் தேதி கடைசி கட்ட தேர்தல் நடக்குது. பஞ்சாப்ல, உத்தரப்பிரதேசத்துல, ஜார்க்கண்ட்ல, மேற்கு வங்கத்துல, இப்படி பல மாநிலங்கள்ல நடக்குது. நேத்து ஜார்க்கண்ட்ல பேசியிருக்கிறாரு, பழங்குடியின பெண்களுக்கு லவ் ஜிகாத் ஒரு திரட்டாக இருக்கிறது அப்படின்னு. ஆனால் பழங்குடியினர் பெண்களுக்கு உண்மையில் ஆபத்தாக இருப்பது எது? கடந்த 10 ஆண்டுகளாக modi அரசுடைய பொருளாதார கொள்கைகள் தான். அவருடைய பொருளாதார கொள்கைகள்லாம் பழங்குடியின மக்களுடைய சொத்தான அவர்களுடைய வாழ்வாதாரமான மலைகளை, இயற்கை வளங்களை அதானி போன்ற கார்பரேட்டுகளுக்கு புடுங்கி கொடுத்திருக்காங்க. அப்படி எப்படியெல்லாம் அங்க போராடுறாங்க பழங்குடியின மக்களுக்கு ஆதரவாக போராடினவங்க, குறிப்பா ஸ்டான் சுவாமிகள். ஸ்டான் சுவாமிகளை அரசு, பாஜக அரசு நிறுவன படுகொலை செய்தது. இப்படி பழங்குடியின மக்களுடைய வளமான மலைகளை, இயற்கை வளங்களை அழித்து விட்டு modi என்ன பேசுறாருன்னா, பழங்குடியின மக்களுக்கு ஆபத்தாக இருப்பது லவ் ஜிகாத். அது என்ன வார்த்தையை பயன்படுத்துறாருன்னா, ஊடுருவல்காரர்கள், இன்ஃபிலேட்டர்ஸ். ஊடுருவல்காரர்கள் சொல்றதே அது முஸ்லிம்கள் என புரியும். அந்த எண்ணத்தோடு முஸ்லிம்கள் அந்த டேர்ம் பயன்படுத்த மாட்டார். இன்ஃபிலேட்டர்ஸ், ஊடுருவல்காரர்கள், வெளிநாடுகளில் இருந்து வந்த முஸ்லிம்கள்னு சொல்றாரு. அவர்கள் தான் பழங்குடியின மக்களுக்கு எதிராக இருக்காங்க, பழங்குடியின பெண்களை லவ் ஜிகாத் பண்றாங்கன்னு சொல்றாரு. இது ஏன் சொல்றாருன்னா, இந்த congress கட்சி bjp மீது ரொம்ப தீவிரமாக விமர்சனம் வைக்குது. எந்த அடிப்படையிலன்னா, இடஒதுக்கீட்டை பாஜக ஒழித்து விடும், அரசமைப்பு சட்டத்தை திருத்தி விடும், முழுமையாக திருத்தி விடும், இல்லை ஒன்றுமில்லாமல் செய்துவிடும் என்று congress கட்சி தொடர்ந்து பிரச்சாரம் செய்யுது. அப்போ இப்படி பிரச்சாரம் பண்ணுனா, ஒரு congress கட்சி இப்படி பிரச்சாரம் பண்ணா எதிர்கட்சி bjp என்ன செய்யணும்? No, we will not eradicate reservation, தீண்டா இடஒதுக்கீட்டை நாங்கள் ஒழிக்க மாட்டோம், அரசமைப்பு சட்டத்தை திருத்த மாட்டோம் அப்படின்னு சொல்லணும். ஆனால் congress கட்சி சொல்ற இந்த குற்றச்சாட்டுகளை bjp எப்படி எதிர்கொள்ளுதுன்னா, எஸ்சி எஸ்டி ஓபிசி இடஒதுக்கீட்டை பறித்து முஸ்லிம்களுக்கு தந்துருவாங்க இப்படின்னு modi பிரச்சாரம் பண்றாரு. இந்து வெர்சஸ் முஸ்லீம்னு பண்றாரு. அப்படி congress எங்கேயும் சொல்லல. உண்மையில் எஸ்சி எஸ்டி ஓபிசி மக்களுக்கான இடஒதுக்கீட்டை பறித்தது modi அரசு. பறித்து இடபிள்யூஎஸ் என்ற பெயர்ல கொடுத்தது உயர் ஜாதியினருக்கு. அந்த இடஒதுக்கீடு எஸ்சி எஸ்டி ஓபிசி மக்களுக்கு எதிரானது. அப்ப அவர் சொல்லணும்ல, நாங்கள் இடஒதுக்கீட்டை உயர் ஜாதியினருக்கு தந்திருக்கோம், இன்னும் சில வேலைகளையும் கடந்த modi அரசுடைய 10 ஆண்டுகள்ல 8 முறை அரசமைப்பு சட்டம் திருத்தப்பட்டது. அந்த 8 முறை அரசமைப்பு சட்டம் திருத்தப்பட்டதுல 5 திருத்தங்கள் இடஒதுக்கீடு சார்ந்தவை. அப்போ மக்களுக்கு சொல்லணும் இல்லையா, இந்த உண்மையை நாங்க திருத்தி இருக்கோம்னு. ஏன் திருத்தினாங்க அது வேற கதை, அது பிறகு பேசுவோம்.
அது வந்து modi அரசு விரும்பி செய்யல, போர்ஸ்ட். இடபிள்யூஎஸ் உயர் ஜாதியினருக்காக மற்ற சட்ட திருத்தங்கள் போர்ஸ்ட், அது செய்யணும், அதுல அந்த செய்யணுங்கிற அடிப்படையில செஞ்சாங்க. அப்போ இந்த 4-5 திருத்தங்களை செஞ்சிருக்கிறோம், இடஒதுக்கீட்டை பாதுகாக்க தான் நாங்க இதை செஞ்சிருக்கோம் அப்படின்னு சொல்லணும்ல. அப்படி டிஃபெண்ட் பண்ணலை. அப்படி டிஃபெண்ட் பண்ணியிருந்தால் அங்க அது இந்து முஸ்லீம் பிரச்சனையே ஆகாது. அங்க வந்து எஸ்சி எஸ்டி ஓபிசி அங்க இருக்கிற உயர் ஜாதியினருக்கு எதிராக திரும்புவாங்க. அது அல்லது அதுக்கப்புறம் உயர் ஜாதியினர் பிஜேபிக்கு எதிராக திரும்புவாங்க. உயர் ஜாதியினர் தான் இன்று பிஜேபியினுடைய ஓட் பேங்கா இருக்கு. யாரெல்லாம் கடந்த 10 ஆண்டுகள்ல பாரதிய ஜனதா கட்சியுடைய ஓட் பேங்கா இருந்தாங்களோ அவங்க எல்லாம் இப்போ மாறி இருக்கிறாங்க. அதனால இதை வந்து எஸ்சி எஸ்டி ஓபிசி இடஒதுக்கீடு இப்படி பிரச்சனைன்னு நம்ம சொன்னா நமக்கு செல்லுபடி ஆகாது, மக்கள் மத்தியில் எடுபடாது, எடுபடலை. அதனால இந்து முஸ்லீம் பிரச்சனையாக இடஒதுக்கீட்டை திருப்புறாரு. லவ் ஜிகாத் இப்படி எந்த விஷயமாக இருந்தாலும் இந்து முஸ்லீம் அப்படிங்கறது தான் கடந்த 10 நாட்களாக இந்த பிரச்சாரத்துல தான் இருக்காரு. பஞ்சாப்ல கிட்டத்தட்ட அடித்து விரட்டப்பட்டார் 3 அப்படின்னு தான் சொல்லணும் modi யை. விவசாயிகள் கடுமையான எதிர்ப்பு, 3 இடங்கள்ல பிரச்சாரத்துக்கு போனாரு. பாட்டியாலா, ஜலந்தர், குர்சத்பூர்னு அடிச்சுதான் விரட்டினாங்க விவசாயிகள். விவசாயிகளை யாருமே உள்ள விடல. 7 அடுக்கு பாதுகாப்பு போட்டாங்க. modi பிரச்சாரம் நடக்குது, modi யோட பிரச்சார கூட்டம் நடக்குது பாட்டியாலாவுல, முதல் கூட்டம். 7 அடுக்கு பாதுகாப்பு போட்டிருந்தாங்க. 7 அடுக்கு பாதுகாப்பு போட்டு 7 கிலோமீட்டர் தள்ளி முஸ்லிம்களை, விவசாயிகளை, முஸ்லிம்கள் இல்ல, பஞ்சாப் விவசாயிகளை 7 அடுக்கு பாதுகாப்பு போட்டு 7 கிலோமீட்டர் தாண்டி நிப்பாட்டிட்டாங்க பிரச்சார கூட்டத்துக்கு. எந்த கட்சியாவது பிரச்சாரத்துக்கு போனா அந்த நாட்டு மக்களை, அந்த பகுதி மக்களை வராதீங்கன்னு சொல்லுமா? bjp சொல்லியிருக்கு, யாரையும் உள்ள விடல. இது முத நாள். அதுக்கப்புறம் நாள்ல முத நாள் அதை செஞ்சுட்டு விவசாயிகளுக்கு நாங்க என்னென்னலாம் செஞ்சிருக்கோம் என்று modi பேசினார். 45 நிமிடம் பேசினாரு. விவசாயிகளுக்கு நாங்கள் MSP குறைந்தபட்ச ஆதார விலையை அதிகரித்து கொடுத்திருக்கோம், ஒவ்வொரு விவசாயிக்கும் 30,000 நிதி உதவி தந்திருக்கோம், பஞ்சாப்ல இருந்து ஏராளமான கோதுமையையும் அரிசியையும் கொள்முதல் பண்றோம், இதெல்லாம் நாங்க bjp அரசு பஞ்சாப் விவசாயிகளுக்கு செஞ்சிருக்கு அப்படின்னு பிரச்சாரம் பண்ணாரு. ஆனா உள்ள விடல விவசாயிய பிரச்சார கூட்டத்துக்குள்ள. இதை வெளியில இருந்து கேட்டுக்கிட்டு இருந்த விவசாயிகள், விவசாய சங்க தலைவர்கள் அன்னைக்கு இரவே அன்னைக்கு மாலையே பிரஸ் மீட்டு அது இதுன்னு ஆர்ப்பாட்டம் அது இதுன்னு செஞ்சு modi பேசினதை கவுண்டர் பண்ணாங்க. நீங்கள் எதுவும் செய்யல, 2014 2019 சட்டமன்ற 2014 19 பார்லிமெண்ட் நாடாளுமன்ற தேர்தல்கள்ல நீங்க கொடுத்த பாஜக கொடுத்த உறுதிமொழிகளையே நிறைவேற்றவில்லை. குறிப்பாக எம்.எஸ். சுவாமிநாதன், இப்ப இறந்தார்களே வேளாண் விஞ்ஞானி எம்.எஸ். சுவாமிநாதன், அவர் தலைமையில் ஒரு கமிட்டி அமைச்சது congress. அவருடைய அந்த கமிட்டியுடைய பரிந்துரைகளை செயல்படுத்துவோம் என்பதுதான் bjp தேர்தல் வாக்குறுதி. அதை நீங்க செய்யலன்னு விவசாயிகள் கவுண்டர் பண்ணாங்க. இப்ப ரெண்டாவது கூட்டத்துல விவசாயிகளுக்கு இதெல்லாம் செஞ்சிருக்கோம் அப்படின்னு முதல் கூட்டத்துல பேசினது செல்லுபடி ஆகலைன்னு உடனே இரண்டாவது கூட்டத்துல modi என்ன செஞ்சிட்டாருன்னா, குர்சத்பூர்ல பேசும்போது விவசாயிகளை பத்தி ஒரு நிமிடம் தான் பேசினார், மற்றதெல்லாம் வேற பேச்சு பேசினார். அதற்கு அப்புறமும் பஞ்சாப் மாநில விவசாயிகள் சும்மா இல்ல, போராட்டம் பண்ணாங்க. modi பேசுனதுக்கு கவுண்டர் பண்ணாங்க. அப்ப கவுண்டர் பண்ண உடனே modi பேச்சு எடுபடல. அதனால என்ன செஞ்சாங்க, மூணாவது நாள் மூணாவது கூட்டம் ஜலந்தர்ல பேசும்போது, ஜலந்தர்ல பிரச்சாரத்துக்கு போறாரு. போறதுக்கு முன்னாடியே எல்லா விவசாயிகளையும் ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணி modi பஞ்சாபை விட்டு வெளியில போனதுக்கு அப்புறம் தான் modi ய அந்த விவசாயிகளை வெளியில விட்டாங்க. எல்லாரையுமே ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணிட்டு அந்த ஜலந்தர்ல பேசும்போது விவசாயிகளுக்கு பாஜக அரசு என்னென்ன செய்ததுன்னு ஒன்ன கூட பேசல. மாறாக சீக்கியர்களை congress படுகொலை செய்தது, ஆம் ஆத்மி ஊழல் அரசாக இருக்குது, பஞ்சாப் மாநில முதலமைச்சர் பகவத் மான், அரவிந்த் கெஜ்ரிவால் டெல்லியுடைய கைப்பாவியா இருக்காரு, அவர் ஒரு பொய்க்கால் குதிரை, பப்பட் சிஎம் அப்படி சொன்னாரு, பேப்பர் சிஎம் சொன்னாரு. இப்படி ஆம் ஆத்மியை தாக்குனாரு, காங்கிரஸை தாக்குனாரு, தீவிரவாதம், பாகிஸ்தான், பாதுகாப்பு, இப்படி இந்த அவருடைய விஷயங்களை தான் பேசினார் ஒழிய விவசாயிகளுக்கு நாங்க என்ன செஞ்சோம்னு முதல் கூட்டத்துல பேசினது மூணாவது கூட்டத்துல பேசல. இப்ப இப்படியாக பஞ்சாப் அவருக்கு எதிராக திரும்பி இருக்கு. உத்தரப்பிரதேசத்துக்கு வந்தோம்னா உத்தரப்பிரதேசத்துல congress கட்சியும் அகிலேஷ் யாதவ் சமாஜ்வாடியும் போட்டி இந்தியா கூட்டணியில. இவர்கள் இருவரும் சேர்ந்து கலந்து கொண்டிருக்கிற கூட்டங்கள் கட்டுக்கடங்காமல் வருது. போலீசாரால் அந்த கூட்டத்தை சமாளிக்க முடியல. ராகுல் காந்தியையும் அகிலேஷையும் பாதுகாப்பதற்கு பாதுகாத்து கூட்டு போக வேண்டியிருக்கு. அவங்க கட்சி தொண்டர்கள் தான் அவ்வளவு கூடுறாங்க. ஏனெனில் அங்க இருக்கிற வேலைவாய்ப்பின்மை, குறிப்பா அக்னிபாத் திட்டம், உத்தரப்பிரதேசத்துல இந்த இப்ப தமிழ்நாட்டுல டிஎன்பிஎஸ்சி இருக்கிற மாதிரி அங்க செலெக்ஷன் கமிட்டி போர்டு இருக்கு, ஸ்டாஃப் செலெக்ஷன் போர்டு. அது பரீட்சை நடத்துது ஆசிரியர்களுக்கு, டீச்சர்ஸ்க்கு. பேப்பர் லீக் ஆயிருது உத்தரப்பிரதேசத்து முழுவதும். இந்த பிரச்சனைகள் எல்லாம் சரி செய்வேன் என்று யோகி ஆதித்யநாத் உறுதிமொழி கொடுத்திருந்தார். அதெல்லாம் சரி செய்யல, அது அப்படியே இருக்கு. லீக் பண்ணவங்க கைது செய்யப்படல, அந்த பிரச்சனை இன்னும் தொடருது. அப்படி அதனால உத்தரப்பிரதேசத்துல எதிர்ப்பு வருது.
நீங்க அப்படியே ஜார்க்கண்டுக்கு போனா மலைவாழ் மக்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. சிபுசோரன் மகன் ஹேமந்த் சோரனை கைது பண்ணியிருக்கிறாங்க. அது ஒரு பெரிய, அது சட்டப்பூர்வமான கைதுன்னு ஹேமந்த் சோரன் வாதிடுறாரு. அது அந்த மாநில மக்கள் மத்தியில ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்குது. நீங்க பீகாருக்கு வந்தா அவருக்கு எதிராக இருக்குது. தேஜஸ்வி யாதவ் congress கூட்டம், அவங்களுக்கு வர்ற கூட்டம் கடுமையா இருக்குது, நல்லா இருக்குது.
மேற்கு வங்காளத்துல bjp வந்து பிரச்சாரம் பண்றாங்க. அங்க ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திரிணாமுல் காங்கிரஸுக்கு எதிராக தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபடும் போது அந்த பிரச்சாரம் விளம்பரம் வந்து நடைமுறை விதிகளுக்கு முரணானதுன்னு சொல்லி அந்த மாநிலத்தினுடைய உயர்நீதிமன்றம் இதை தடை விதிக்குது. உடனே bjp வந்து உச்சநீதிமன்றம் போடுறாங்க. உச்சநீதிமன்றமும் விசாரிச்சு இது வந்து உயர்நீதிமன்றம் சொன்னது சரிதான், இது வந்து நடைமுறை விதிகளுக்கு முரணாக இருக்கிறது என்று சொல்லி உச்சநீதிமன்றமும் மறுத்து விடுகிறது. இப்போ இதை பற்றி தங்களது பார்வை?
இது இந்த தேர்தல் கடைசியா தேர்தல் ஓட்டு நடக்க போறதுக்கு முதல் நாள், ரெண்டாவது நாள், அதுக்கு முதல்ல இந்த இப்படிப்பட்ட விளம்பரங்களை செய்வதை bjp வழக்கமாக வச்சிருக்குது. தமிழ்நாட்டுல அப்படித்தான் இந்த 2021 தேர்தல் வரும்போது எல்லா பத்திரிகைகளிலும் வந்தது திமுக அரசுக்கு எதிராக. திரிபுராவில செஞ்சாங்க, எல்லா மாநிலங்களிலும் செய்யறாங்க. அது மாதிரி இவங்க செஞ்சாங்க. ஆனா தேர்தல் அதை உச்ச நீதிமன்றம் உயர் நீதிமன்றங்கள் கண்டிக்குது. நீங்க வந்து ஃபேக்ட் அடிப்படையில தான் இப்படி விளம்பரங்கள் கொடுக்க முடியும், ஃபேக்ட் இல்லாத விஷயங்களை விளம்பரமா கொடுக்க முடியாது, அது தேர்தல்ல இம்பாக்ட் பண்ணும், இப்படி செய்ய முடியாதுன்னு சொல்லுது. அங்கேயும் அவருக்கு எதிராக தான், modi க்கு எதிராகத்தான் மேற்குவங்கம் இருக்குது. மேற்குவங்கத்திலையும் இஸ்லாமியர்கள் வெர்சஸ் இந்து அப்படிங்கிற போலரைசேஷன் அவர் பண்றாரு. இப்ப சமீபத்துல டீச்சர்ஸ் அப்பாயின்மெண்ட் பண்ணியிருந்த அந்த அப்பாயின்மெண்ட்டை மேற்குவங்க அரசு பண்ணியிருந்த அப்பாயின்மெண்ட்டை ஹைகோர்ட் வந்து தடை செஞ்சிச்சு, அது செல்லாதுன்னு சொன்னுச்சு. அது அங்க இருந்தவங்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்து அதை இவர் இன்டர்பிரேட் பண்றாரு. எஸ்சி எஸ்டி ஓபிசி மக்களுக்கு கொடுத்த இடஒதுக்கீட்டை பறித்து முஸ்லீம்களுக்கு திரிணாமுல் congress கொடுத்ததுன்னு அதை இன்டர்பிரேட் பண்றாரு. நீங்க நீதிபதியா இருந்த அபிஜித் நீதிபதியா இருந்தாரு டெல்லி, அங்க கல்கத்தா உயர் நீதிமன்றத்துல நீதிபதி சிட்டிங் ஜட்ஜா இருந்து ரிசைன் பண்ணிட்டு மறுநாள் போய் bjp யில சேர்ந்தாரு. அவரும் அங்க பிரச்சாரம் பண்றாரு. ரொம்ப மோசமாக மம்தா பானர்ஜியை எதிர்த்து பேசினாரு. அவரை அவங்களை வந்து அவதூறாக பேசினாரு. நாங்க என்ன செய்ய, ஒரு கட்சி தேர்தல் பிரச்சாரத்துல என்ன செய்யணும், நாங்க என்னென்ன அவங்களுடைய மேனிஃபெஸ்டோ பேசணும், ஆளுங்கட்சியா இருந்தா சாதனைகளை பேசணும். அப்படி பேசாம திரிணாமுல் congress கட்சி தலைவரை ரொம்ப அவதூறாக கேவலமாக நீதிபதி பேசினாரு. கான்ஸ்டியூஷன் போஸ்ட்ல நேற்று வரைக்கும் இருந்தவர் அப்படி நீதிபதி பேசினாரு. election commission திரிணாமுல் congress கட்சி புகார் கொடுத்தது. உடனே election commission நீதிபதிக்கு, அந்த வேட்பாளர் பாஜக வேட்பாளர் அபிஜித்துக்கு வாய்ப்பூட்டு போட்டது.
பாஜக காரர்கள் இப்படி அநாகரிகமாக நடந்து கொள்கிறார்கள் என வாய்ப்பூட்டு போட்டது. அப்ப எல்லா இடங்கள்லையும், அது மேற்குவங்கம், பஞ்சாப், உத்தரப்பிரதேசம், ஜார்க்கண்ட், இப்படி எல்லா இடங்கள்லையும், பீகார், எல்லா இடங்களிலும் அவர்களுக்கு எதிராக இருக்கிறது. bjpக்கு எதிராக இருக்கும்போது அந்த அந்த நேரேட்டிவை, மக்களுடைய மூடு, மக்கள் மனம், மக்கள் எண்ணம் பாஜகவுக்கு எதிராக இருக்கும்போது அதை திசை திருப்புவதற்காக இது போன்ற பொய் பிரச்சாரங்கள், தேர்தல் விதிகளுக்கு மீறி, மாறலுக்கு மீற, விதிமுறைக்கு மாறாக, தார்மீக ரீதிக்கு மீறி, எல்லாத்தையும் மீறி அவங்க பிரச்சாரம் பண்றாங்க. இது அவங்க வழக்கம். இந்தியா பல பல பத்தாண்டுகளாக இதை பார்த்திருக்குது. அது நிறைய பேரு புத்தகங்களாக டாக்குமெண்ட் பண்ணியிருக்காங்க. எல்லாம் டாக்குமெண்ட் ஆயிருக்குது. How I am trolling, திரிபுராவில் நடந்ததை டாக்குமெண்ட் பண்ணியிருக்காங்க. எல்லாத்துலயும் டாக்குமெண்ட் பண்ணியிருக்காங்க. அப்ப இந்த மாதிரியான மக்கள் எதிர்ப்பு பாஜகவுக்கு வர்றதுனால அதை எப்படி திருப்புவது, திசை திருப்பி விட்டு மக்களுடைய கவனத்தை தன் மீது எப்படி திருப்புவது என்ற வேலையை அவர் யோசிக்கிறாரு. அப்ப யோசிச்சுட்டு எதை எதையாவது செய்வோம் அப்படின்னு இந்த மாதிரியான பொய்யான தகவல்களை வச்சு விளம்பரம் கொடுக்கறது, இதெல்லாம் தொடர்ந்து செய்யறாரு. அது வந்து இப்ப அவர் ஓட்டை வந்து போலரைஸ் பண்றதுக்கான வேலை மட்டும்தானே ஒழிய வேற அதுல வேற எதுவும் இருக்கிறதாக நான் பார்க்கல.
இப்போ இதுவரைக்கும் நீங்கள் சொல்கிறத வச்சு பார்த்தோம்னா எல்லா மாநிலங்களிலுமே bjpக்கு எதிரான மனநிலையில மக்கள் இருக்காங்க. குறிப்பாக விவசாயிகள் எந்த அளவுக்கு டெல்லிக்குள்ள விடாத அளவுக்கு அவர்களுக்கு என்னென்ன இடைஞ்சல்கள் செய்ய முடியுமோ, சாலையில் ஆணியை அடித்து மிகப்பெரிய அளவுக்கு தொலைவிலிருந்து குண்டுகளால் விவசாயிகளை துன்புறுத்தி அதனால பல விவசாயிகள் கூட இறந்துருக்காங்க. இன்றைக்கு போராட்டம் செய்வதற்கு அனுமதிக்காத நிலையில பஞ்சாப்லேயும் சரி, மற்ற மாநிலங்கள்லையும் சரி, ஹரியானாவில் விவசாயிகள் கொதித்தெழுந்து போயிருக்கிறார்கள். இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய விவசாயிகளும் அவர்கள் ஏற்கனவே 19ஆம் ஆண்டு கொடுக்கப்பட்ட அந்த உறுதிமொழியை நிறைவேற்றவில்லை என்பது எல்லாருடைய விவசாயிகளுடைய மத்தியிலேயும் அந்த கேள்வி இருக்கிறது. இந்த சூழலில் நீங்கள் ஒட்டுமொத்தமாக விவசாயிகள் சூழ்நிலை மக்களுடைய எண்ணமாக எதை கருதுகிறீர்கள்?
நிச்சயமா நீங்க பஞ்சாப் ஹரியானா தான் விவசாயிகள் பிரச்சனை. பஞ்சாப், ஹரியானா, மேற்கு உத்தரப்பிரதேசம் இந்த பகுதிகளில் தான். பஞ்சாப்ல வந்து நமக்கு 13 சீட் இருக்கு, ஹரியானாவில கொஞ்சம் தான். மேற்கு உத்தரப்பிரதேசத்தை எடுக்கணும். மேற்கு உத்தரப்பிரதேசம் பெரிய மாநிலம். அதுல வந்து 5 பகுதிகளாக நம்ம பார்க்கலாம். மேற்கு உத்தரப்பிரதேசம், கிழக்கு, சென்ட்ரல்னு 80 சீட் இருக்கு. இந்த 80 சீட்லயும் கடந்த 2 தேர்தல்கள்லையும் பாஜக அதிகமா ஜெயிச்சது. முதல்ல வந்து 2014ல 72 சீட், 71 சீட்டு ஜெயிச்சாங்க. 2019ல 62 சீட் ஜெயிச்சாங்க. இந்த 2 தேர்தல்களையும் உத்தரப்பிரதேசத்தில் அவர்கள் பெற்ற வெற்றி அவர்கள் ஆட்சி அமைப்பதற்கு பெரும்பான்மையோடு, தனிப்பெரும்பான்மையோடு ஆட்சி அமைப்பதற்கு எளிதாக இருந்தது. ஆனால் அந்த மாநிலங்கள்ல இருக்கிற, இன்று அந்த மாநிலங்கள்ல இருக்கிற bjpக்கு கடந்த 2 தேர்தல்கள்ல ஓட்டு போட்ட அந்த மக்கள் இப்ப bjpக்கு ஓட்டு போட மாட்டோம் என்ன சொல்றாங்க. குறிப்பா உத்தரப்பிரதேசத்துல bjpக்கு வேலை செஞ்சது என்னன்னா, அங்க 2 ஜாதிகள், தனிப்பட்ட ஜாதிகள் குறிப்பிட்ட எண்ணிக்கையில இருக்காங்க. ஒன்று ஜாதவ், அது தலித் ஜாதி. அவர்கள் எல்லாம் ட்ரெடிஷனலாக பகுஜன் சமாஜுக்கு ஓட்டு போடுறவங்க. இன்னொன்னு யாதவ், அவங்க எல்லாம் ட்ரெடிஷனலா சமாஜ்வாடிக்கு ஓட்டு போடுறவங்க. அப்ப இந்த 2 ஜாதிகளுக்கு எதிராக நான் தலித், நான் ஜாதவ், ஜாதவ் அல்லாத தலித்துகள் bjp ஓட்டு போட்டாங்க. யாதவ் அல்லாத ஓபிசி bjp ஓட்டு போட்டாங்க. ஆனால் இன்று யாதவ்கள், ஜாதவ்கள், ஜாதவ் அல்லாத தலித்துகள், யாதவ் அல்லாத ஓபிசி என எல்லாருமே வந்து bjpக்கு எதிராக திசை திருப்பி இருக்கிறாங்க. அவங்கள பலர் கணிசமானவங்க விவசாயிகளாகவும் இருக்கிறாங்க. ஜாட்டுகள் அதிகமா விவசாயிகளா இருக்கிறாங்க மேற்கு உத்தரப்பிரதேசத்துல, பஞ்சாப்ல, ஹரியானால, இமாச்சல பிரதேசத்துல, எல்லாரும் இமாச்சல பிரதேச. அப்போ விவசாயிகள் மாறுறாங்க. கடந்த இரண்டு தேர்தல்கள்ல bjpக்கு ஆதரவான ஓட்டு போட்டவங்க bjpக்கு எதிராக மாறுறாங்க இந்த முறை. ஏன்னா கான்ஸ்டியூஷனை bjp அழித்துவிடும் என congress பிரச்சாரம் பண்ணியது மக்கள் மத்தியில் எடுபட்டிருக்கிறது. இடஒதுக்கீட்டை bjp அழித்து விடும் என congress கட்சி பிரச்சாரம் பண்ணது, அது எடுபட்டிருக்குது. ஏன் எடுபட்டிருக்குதுன்னா அதுக்கு முன்னுதாரணம் இருக்குது. எஸ்சி எஸ்டி ஓபிசி மக்களுக்கு தரப்பட்டிருந்த இடஒதுக்கீட்டுக்கு எதிராக இடபிள்யூஎஸ் என்ற இடஒதுக்கீடை கொண்டு வந்து உயர் ஜாதியினர் கொடுத்தாங்க.
இப்ப ராஜபுத்திரர்களுடைய வாக்கு இந்த தடவை bjpக்கு எதிராக தான் இருக்கும், congress க்கு ஆதரவாக தான் வாக்களிப்போம் என்று செய்திகள் பரவலாக செய்தித்தாட்களில் வந்துட்டு இருக்கு.
அப்போ சில அமைச்சர்கள், bjpயை சேர்ந்த சில அமைச்சர்கள் ராஜபுத்திர சமூகத்தை சேர்ந்த மக்களை இழிவாக பேசினாங்க. அதற்கு எதிராக போராட்டங்கள், கண்டன குரல்கள் வட மாநிலங்கள்ல, ராஜபுத்திரர்கள் இருக்கிற உத்தரப்பிரதேசம் போன்ற வட மாநிலங்கள்ல கணிசமா வந்தது. அவர்களும் எதிராக இருக்கிறாங்க. பல மாநிலங்கள்ல எம்எல்ஏ எம்பிக்கள் உள்ள தொகுதிகளில் போக முடியாத சூழல்கள்லாம் இருக்குது. அதை பற்றிய செய்திகள் எல்லாம் பத்திரிகைகள்ல வருது. அப்போ தேர்தலில் ஜெயிக்க போறோம் அப்படின்னு இருந்தா வேற மாதிரி செய்வாங்க. இப்ப நேற்று சில இரண்டு நாட்களாக வேறு செய்திகள் வருது. மத்திய அரசுடைய, ஒன்றிய அரசுடைய அதிகாரிகள் ராகுல் காந்தியை போய் பார்ப்பதாக தகவல்கள் வருது. அப்ப இதெல்லாம் வந்து சில சிக்னல் காமிச்சிருக்கு. ராணுவ அதிகாரி, ராணுவ தலைமை தளபதி, அவருக்கு பதவி முடிஞ்சிருச்சு. ஆனா வேற ஆளை போடாம அவரையே எக்ஸ்டெண்ட் பண்ணிருக்காங்க. இது வந்து மோடியுடைய பதற்றத்தை காமிக்குதுன்னு விமர்சிக்கிறாங்க. இப்ப கிட்டத்தட்ட ஒரு பதற்றமான சூழல்ல தோத்துருவோம் அப்படிங்கிற ஒரு பதற்றமான சூழல்ல அவங்க இருக்காங்க. தமிழ்நாட்டுல கூட ஜெயலலிதா ஒரு இந்துத்துவ தலைவர் அப்படின்னு Annamalai பேசுறாரு. இது மற்ற மாநிலங்கள்ல எந்த அளவுக்கு ரிஃப்ளெக்ட் ஆகும் அப்படிங்கிறது வேற. ஆனா இந்த பழைய மோடுக்கு போயிட்டாங்க. நாங்க சாதனை செஞ்சோம், இவ்வளவு இதெல்லாம் செஞ்சோம், அதையெல்லாம் பேசாம எங்களோட 10 ஆண்டுகள்ல எங்க சாதனை என்னன்னு பேசாம இந்து முஸ்லீம் போலரைசேஷனுக்கு போயிட்டாங்க. இப்படி வந்து modi பேசலைங்கிறவும் பேசல, இதுக்கு முன்னாடி இவ்வளவு டைரக்டா பேசல அப்படின்னும் சில அப்சர்வர் சொல்றாங்க. அது ஏன்னா கள நிலவரம் அப்படி மாறாக இருக்குது, வேலைவாய்ப்பின்மை கூடி இருக்குது. இது வட மாநிலங்கள்ல மிகப்பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கு. தென் மாநிலங்கள் அப்படி இல்லை. வட மாநிலங்கள்ல வேலைவாய்ப்பின்மை, இந்த அக்னிபாத் திட்டம், இடஒதுக்கீட்டை ஒழுங்காக செயல்படுத்தாம இருந்தது, புதிய வேலைவாய்ப்புகளை உருவாக்காம இருந்தது, இப்படிப்பட்ட விஷயங்கள் மக்களை பெரும்பான்மையாக பாதித்திருக்கிறது. இது எல்லாம் bjpக்கு எதிராக திசை திரும்பி இருக்குது. இந்த இந்த பயம், இந்த அதனூடாக வர்ற
இப்ப அண்மையில தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்ட rahul gandhi பேசும்போது அக்னிபாத் திட்டத்தை வந்து விமர்சனம் செய்து பேசுகிறார். அப்படி பேசுகிற போது எதிராக உட்கார்ந்த ஒரு இளைஞர் ரொம்ப ஆவேசமாக கூக்குரல் எழுப்புகிறார். அவரை ஆதரித்து பேசுகிறார், கூக்குரல் எழுப்புகிறார். உடனே அவரை மேடைக்கு அழைக்கிறார். மேடைக்கு அழைத்து இந்த அக்னிபாத் திட்டத்தை பற்றி கேட்கிறார். அவரும் அந்த திட்டத்தை தேர்வாயிருக்கார். இந்த திட்டம் எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லி அவர் கண்ணீர் விட்டு அழுகிறார். அவரை தேற்றி rahul gandhi மேடையிலேயே சொல்கிறார், இந்திய கூட்டணி ஆட்சி வந்ததும் அந்த திட்டத்தை முழுமையாக நாங்கள் ரத்து செய்வோம் என்று சொன்னதே பெரிய அளவுக்கு நெகிழ்ச்சியாக இருந்தது. அந்த காணொலி காட்சியை பூரா அப்படி வைரலாக வந்தது அந்த காணொலி காட்சி.
நேற்று கார்கே, congress கட்சி தலைவர் நேற்று கார்கே அதை சுட்டிக்காட்டி பேசியிருக்காரு. அக்னிபாத் திட்டம் வந்ததுக்கு அப்புறம் ராணுவத்துல ஆள் எடுக்கிறது கம்மியாயிருச்சு, அது நாட்டுடைய பாதுகாப்புக்கு எதிராக இருக்குது, congress ஆட்சிக்கு வந்தால் அக்னிபாத் திட்டத்தை நிறுத்துவோம்னு சொல்லியிருக்காங்க. இது எடுபடுது. இது குறிப்பா வட மாநிலங்கள்ல நடுத்தர வர்க்க, கீழ் நடுத்தர வர்க்க மக்கள் இருக்கிற பகுதிகளில் இந்த அக்னிபாத் திட்டம் ஒரு பெரிய எழுச்சியை, பெரிய பிரச்சனை அவர்களுக்கு. ஏன்னா அது ஒரு வேலைவாய்ப்பு, மிக முக்கியமான வேலைவாய்ப்பு அக்னிபாத் ராணுவத்துல போறது. தமிழ்நாட்டுல கூட பல கிராமங்கள்ல வேலைவாய்ப்பு வந்து முக்கியமான வேலைவாய்ப்பு எதுன்னா ராணுவம் தான். இப்போ ராணுவத்துக்கு போகிற அந்த வாய்ப்பை அக்னிபாத் திட்டத்தின் மூலம் bjp பறித்து விட்டது.
அதனால அது அப்படிப்பட்ட அந்த மேடையில பேசினார் இல்லையா அந்த இளைஞர், அவரை போன்ற எண்ணற்ற இளைஞர்கள் மத்தியில அது ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்குது. அவர்கள் எல்லாம் rahul gandhi பக்கம் திரும்பி இருக்காங்க. congress கட்சி உறுதிமொழி கொடுத்திருக்குது, தேர்தல் அறிக்கையிலும் சொல்லியிருக்குது, ஒவ்வொரு கூட்டங்கள்லயும் அவங்க பேசி வராங்க, நாங்க ஆட்சிக்கு வந்து அக்னிபாத் திட்டத்தை ரத்து செய்வோம்னு. அந்த பிரச்சாரம் எடுபடுறதுனால அவங்க அதை தொடர்ந்து செய்யறாங்க. இதை கவுண்டர் பண்றதுக்கு modi கிட்ட எதுவும் இல்லை.
நிறைய செய்திகளை சொல்லியிருக்கேன் தோழர். உங்களுடைய கருத்துக்கு, நேரத்திற்கு மிக்க நன்றி.
நன்றி.